Mann Pesum Sarithiram.
காந்தியும் காமராஜரும் பயன்படுத்திய மாட்டு வண்டிகள், ஆச்சரிய ஒலி எழுப்பும் மருத்துவ பாத்திரங்கள், சுகப்பிரசவமடைய பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட தொட்டி, ஆச்சரியங்களை புதைத்திருக்கும் சரித்திர மாளிகையின் இரண்டாம் பாகம்.
Mann Pesum Sarithiram.
தமிழக Kerala எல்லைப் பகுதியான குமரி மாவட்டம் களியக்காவிளையிலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அமரவிளை ஆச்சரிய மாளிகை ஒன்றை சுமந்து நிற்கும் காட்சியையும் அதன் பின்னணியையும் கடந்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தோம். இருபத்தேழாயிரம் சதுர அடியில் உருவாகியிருக்கும் இந்த சரித்திர மாளிகையில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஏராளமான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மாளிகையின் துவக்கத்திலேயே இரண்டு மாட்டு வண்டிகள் நிற்கின்றன. இவற்றில் ஒன்று நாகர்கோவில் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட போது காமராஜர் அவர்கள் கிராமப்புறங்களுக்கு செல்ல பயன்படுத்தியது என்று சொல்கிறார்கள்.
ആയിരത്തി തൊള്ളായിരത്തി അറുപത്തെട്ട് കാലഘട്ടത്തിൽ മുൻ തമിഴക മുഖ്യമന്ത്രി കാമരാജ് അവർ அந்த ஆள் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மത്സരിച്ച സമയത്ത് അദ്ദേഹം ഫുള്ളായിട്ട് തെരഞ്ഞെടുപ്പൊക്കെ പറയുന്നത് പല ഭാഗങ്ങളിൽ പോകാനായിട്ടുള്ളതാണ് കാളവണ്ടിയാകും. அந்த ടൈമിൽ പിന്നെ அந்த കാളവണ്ടി ഈ അഴുകിയ പ്ലേസിൽ മേക്കമണ്ടം എന്ന സ്ഥലത്ത് இருக்குது. ഒരു ക്രിസ്റ്റൽ സൗണ്ട് സൗണ്ട്സ് இருக்குது. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപതിൽ വന്നാകും. அந்த ஆள் കാളവണ്ടിയാക്കും. ഇത് இந்த ഹിസ്റ്ററി പ്രത്യേക ഹിസ്റ്ററി സ്റ്റഡിയുമായിട്ട് ബന്ധപ്പെട്ടും കൊണ്ട് മാറ്റിയതാകും.
மற்றொன்று கன்னியாகுமரிக்கு வந்த மகாத்மா காந்தியடிகள் குளச்சல் பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள பயன்படுத்தியது என்று கூறுகிறார்கள்.
இந்த കാളവണ്ടിക്ക് വലിയ പ്രത്യേകത இருக்குது. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി മുപ്പത്തിനാലിലെ ഗാന്ധിജി കന്യാകുമാരി വഴി സഞ്ചരിച്ച இந்த കാളവണ്ടിയിലായിരിക്കും. அந்த டைமில் பேசுகிற மைக்காக்கும் மேலே இருந்தது.
முகப்புச் சுவரோடு ஒட்டியிருக்கும் மாடிப்பகுதி மீது ஏறிச் சென்றோம்.
அங்கே ஏராளமான பழங்கால பொருட்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் மணல் கடிகாரம் நம்மை வெகுவாக ஈர்த்தது. இதேபோல பழங்கால டைப்ரைட்டிங் கருவி, தொலைநோக்கி, மைக் போன்ற பல்வேறு பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கேமரா ஒன்றும் காண கிடைக்கிறது.
இந்த இடத்துல ഈ പഴയ കാലമാണ് ക്യാമറ இருக்குது. கேமரானா அந்த காலகட்டத்தில் இந்த ഈ ഫിലിമൊക്കെ ഉപയോഗിച്ചായിരിക്കും. ഇത് ഏകദേശം നൂറ് വർഷத்துக்கு முன்னாடியான அந்த இயர் இருக்குது, என்ன இயர் இருக்குது, அந்த டைப்பிலான அந்த கேமரா இருக்கும். அது பின்னாடி இங்கே பார்த்தோன்னா ഈ பழைய காலத்து மைக்ரோஸ்கோப் இருக்குது, ஸ்டெதஸ்கோப் இருக்குது. ஆனால் இந்த ഈ மணல் கடிகாரம் இருக்குது. மணல் கடிகாரம்னா இதில் பார்த்தேன்னா இத்தனை டைமில் இந்த மணல் ஃபின் பண்ணிட்டு இத்தனை ஆனது ஆയിട്ടുള്ള டைம் ஆக்குது, இந்த மணல் கடிகாரம் ஆக்குது. அது வந்து என்ன ഈ പഴയ കാലത്തെ സൂക്ഷ്മദർശിനി இருக்குது. ഇത് பார்த்தேன்னா ഇത് വളരെ മൈക്രോ ആയിട്ടുള്ള കാര്യങ്ങളെ பார்க்கறதுக்குள்ள இது ஆனந்த இது இருக்குது. இது காரணத்துக்குள்ள பார்த்தேன்னா വളരെ മൈക്രോ ഐറ്റംസിനെ പെരുസായിട്ടാണ് കാണിക്കുന്ന ഇത് இருக்குது. ഇത് பார்த்தோன்னா ഈ ആയിരത്തി തൊള്ളായിരത്തി പതിനഞ്ച് കാലത്തിലുള്ള പഴയ മറ്റേ ബൈനാക്കുലർ இருக்குது. ഇത് ഉണ്ടാകുന്നത് பார்த்தேன்னா இதுக்கு ஒரு ശ്രദ്ധ എന്നാണ് பார்த்தோன்னா ഇതിപ്പോൾ പിന്നെ ഫിൽ பண்ணது വളരെ ചിന്ന ഒരു ഐറ്റംസ് ആകും അത്. പക്ഷേ ஆனால் ഇത് ഓപ്പൺ பண்ணால் അത് ഓരോ ഇതുക്കും ടെൻ കിലോമീറ്ററാണ്. അപ്പോൾ ടെന്ന് ട്വൻറ്റി തേർട്ടി ഫോർട്ടി ഫിഫ്റ്റി, അപ്പോൾ അൻപത് കിലോമീറ്റർ റേഞ്ച് இருக்குது. ഇത് பார்த்தோன்னா அதே காமராஜர் பேசினாയിട്ടുള്ള மைக்காக்குவது. இது முன்னாடி ഈ ഗാന്ധിജി രാഷ്ട്രപിതാവാன ഗാന്ധിജി പേசுന്ന മൈക്കാക്കുவது. അപ്പോൾ ഇത് ഇന്ദിരാഗാന്ധി മുന്നാ ശരിക്കും ശരിക്കും മുന്നാടി വന്നപ്പോൾ പേசுന്നായിട്ടുള്ള മൈക്കാക്കുவது. ഇത് ആദ്യകാല കമ്പ്യൂട്ടർ വിശേഷിച്ച് പോർട്ടബിൾ ടൈപ്പ് റൈറ്റർ ആക്കുന്നത്. ഇത് ആയിരത്തി എണ്ണൂറ്റി നാൽപ്പതിലുള്ള ആക്കുന്നത്. അപ്പോൾ ഇങ്ങനെയുള്ള ഇതാണ് ഇംഗ്ലണ്ടിൻ്റെ മെയ്ഡാക്കും.
பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பல்லாங்குழி போன்ற விளையாட்டு பலகைகள், அறிவுக்கு வேலை கொடுக்கும் சதுரங்க கட்டங்கள் என்று தொன்மையான பொருட்களையும் திரு அபிலாஷ் சேகரித்து வைத்திருக்கிறார்.
ഏടാകൂടം ഏടാകൂടം തന്നെ ഇതിൽ ആറ് മരപ്പീസ് இருக்குது. பாருங்க, അതിനെ ഒരു ക്യൂബാക്കണം. ഇത് തന്നെ பார்த்தோன்னா அதில் ഒന്ന് ഇതാകും. இந்த கியூமான இந்த செட் பண்ண ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் கிடைக்கும். ஆனால் காரணம் இங்கே இங்கே ആണെങ്കിൽ മറ്റേ വിസിറ്റ് பண்ணுற ആൾക്കാർ ப்ரைஸ் இருக்குது. பார்த்தா அது ஓப்பன் பண்ணால் வேறு ஆறு பீஸ் ஆகும். അതാണ് ഏടാ കൂടം சொல்லுவார். പിന്നെ എന്നാ ഈ ചതുരംഗ இருக்குது. சதுரங்கானா செஸ்ஸுக்கு sixty four columns sixty four columns இருக்குது. இதுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் ஆகும் காலம்ஸு. இதில் ഏറ്റവും ബ്രെയിൻ വളരെ ഷാർപ്പിന ഷാർപ്പാன ഒരു ഗെയിം ആക്കും. இந்த கேம் വളരെ റെയറാക്കും ചതുരംഗം சொல்லுவார். ஆனால் പിന്നെ എനിക്കിത് കബഡി இருக்குது. കബഡി കബഡി എന്താ ശംഖ് ഇല്ല, മറ്റേ കബഡി നിരത്തിയാണ് കളിക്കാൻ കളിയാക്കും. ഇതിൽ ഒരു പല്ലാങ്കുഴി சொல்லுவார். அதுக்கு இது ட்ராவலிங் உள்ள இது ட்ராவலிங் പോകുമ്പോഴേക്കുന്നത് മടക്കി എടുത്ത് കൊണ്ട് കേട്ടോ. കുഞ്ഞിക്കുടു പിന്നെ കുരു അല്ലെങ്കിൽ മഞ്ചാടി കുരുവൊക്കെ നിരത്തിയ ശേഷം വളരെ ഷാർപ്പ്, വളരെ ബുദ്ധിമാൻ, അത് വളരെ മൂളായിട്ട് നമ്മളിപ്പോൾ കളിക്കാൻ ഗെയിമാക്കും ഇതെന്ന് പറഞ്ഞ്.
இந்த நிலையில்தான் களரி போன்ற விளையாட்டுக்கள் நடக்கும் அறை மற்றும் நாம் தொடர்ச்சியாக பயணித்த பாதாள சுரங்கப்பாதை போன்றவையும் வியக்க வைத்தன. சரித்திர மாளிகையில் பழங்கால பொருட்கள் மட்டுமல்லாமல் பாரம்பரிய கலைகளும் காண கிடைக்கின்றன. சுற்றுப்பகுதியில் உள்ள சிறுவர்கள் இங்கு வந்து தற்காப்பு கலைகளை பயிலுகிறார்கள். மண்டல களரி என்னும் பாதாள அறையின் சுவர்களில் பதிக்கப்பட்டிருக்கும் விளக்குகள் ஏற்றப்பட்டு அங்கே களரி உள்ளிட்ட கலைகளின் பயிற்சி நடக்கிறது. நாம் இந்த மண்டல களரி அறை வரையிலான பாதாள பகுதிகளைத்தான் கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இங்கே மொத்தம் ஐந்து சுரங்கப்பாதைகள் இருக்கின்றன என்கிற தகவலோடு தொடர்ந்து பயணித்தோம். கையில் சிறு விளக்கை ஏந்தியபடி சென்றோம். ஓரிடத்தில் பெரிய விளக்கு ஒன்று எரிந்தபடி தொங்கிக் கொண்டிருந்தது.
அங்கே ஓலைச்சுவடிகள், மிதியடி, களரி பொருட்கள் போன்றவை வைக்கப்பட்டிருந்தன. இவையும் நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான்.
നൂറ്റാണ്ടുകൾക്ക് മുന്നാടി നമ്മളെ പൂർവികരുള്ള മാസ്റ്റേഴ്സൊക്കെ അവർക്ക് മെമ്മറിക്ക് വേണ്ടിയിട്ടാണ് കൊടുത്തപ്പെട്ടതാക്കും. അത് അത് ഇതൊരിക്കലും കിടക്ക ഒരു ഒരിക്കലും കിടക്കൂടാന്നുള്ള റിലേഷൻ இருக்குது. ഇതിന് പുറമെ ഇവിടെ യോഗ தண்டை இருக்குது, കളരിക്ക് ഓലച്ചുവടി இருக்குது, നെയ്ക്കൂടങ്ങൾ കിണർ இருக்குது, മെതിയടി இருக்குது, മരം കൊണ്ടുള്ള இந்த കളരിയിലാണെന്നുണ്ടെങ്കിൽ ഒരു വെപ്പൺസൊക്കെ இருக்குது. இப்படிയുള്ള എല്ലാ ഐറ്റംസും இருக்குது. അപ്പോൾ ഇത് പോனால் இந்த ഈ കാണുന്ന കളരിത്തറയിൽ നിന്ന് இந்த കാണുന്ന ഈ കാണുന്ന ലാമ്പ് കൊടുത്തന്നെ നേരെ ഒരു സൂതികാശാസ്ത്രം ഒരു ചിന്ന ഒരു ടണൽ இருக்குங்க. அது നേരെ നേരെ കാണുന്ന പോലെ.
நாம் தொடர்ந்து சென்றபோது உயரம் குறைவான நீளமான சுரங்கப்பாதை இருந்தது. தலையை குனிந்தபடி அதனுள் சென்றோம். சுரங்கப்பாதையின் முடிவில் ஒரு பெரிய அறை வந்தது. இது ஆயுர்வேத முறையில் மசாஜ் செய்யும் இடம் என்று கூறிய திரு அபிலாஷ், ஆயிரத்தெட்டு தானியங்களை கொண்டு தயாரிக்கப்படும் காய கல்பம் முதுமையிலிருந்து இளமைக்கு திரும்ப வைக்கும் என்றும் கூறினார்.
இந்த இடம் ஆயுர் சாஸ்திரபுரம் சொல்லுவார். പ്രധാനപ്പെട്ട അഞ്ച് തരത്തിലുള്ള ട്രീറ്റ്മെൻറ്റ് இருக்குது. തൈലാദിവാസം, കായകൽപ്പം, ധാര, നസ്യം, ധ്യാനം. ഒരു നാനൂറ് വർഷം മുന്നാടി இந்த இடத்தை ആയുർ ശാസ്ത്രപുരം എന്ന എന്ന നെയിമിലേക്കും അറിയപ്പെട്ടത്. ഇവിടെ സിദ്ധറുകളാർക്കും ട്രീറ്റ്മെൻറ്റ് ചെയ്തത്. അഞ്ച് ടൈപ്പിൽ പ്രധാനപ്പെട്ട അഞ്ച് തരത്തിലുള്ള ട്രീറ്റ്മെൻറ്റ് இருக்குது. തൈലാദിവാസം, കായകൽപ്പം, ധാര, നസ്യം, ധ്യാനം. ഇതിൽ என்ன തൈലാദിവാസം ചോദിച്ചു കഴിഞ്ഞാൽ ഇവിടെ അഞ്ചാമത്തെ എണ്ണ തുണി இருக்குது. അതിലെ ഓയിൽ ഫിൽ பண்ண ശേഷം അതിലെ അഷ്ടഗന്ധങ്ങൾ, നവധാന്യങ്ങളൊക്കെ നിറച്ച ശേഷം ചില മസാജിങ് രീതിയാണ് തൈലാദിവാസം. എന്നാൽ കായകൽപ്പം എന്ന് പറഞ്ഞാൽ ഒരു മനുഷ്യൻ്റെ യങ് സ്റ്റേജ് സ്റ്റിൽ പൊസിഷനിൽ ഇങ്ങനെ ത്രീ ഹൺഡ്രഡ് ഇയേഴ്സ് വരെ സ്റ്റിൽ നിർത്താൻ വേണ്ടി സാധിക്കുമെന്നാണ് ശാസ്ത്രം പറയണത്. അപ്പോൾ അത് ആയിരത്തിയെട്ട് ധാന്യങ്ങൾ ആവശ്യമാണ്, മൂലികളെല്ലാം ആവശ്യമാണ്. അപ്പോൾ ഇത് ഒരു അമ്മയുടെ ഉദരത്തിൽ രൂപാന്തരം പ്രാപിച്ചു വരുന്ന இந்த കുളന്തയ്ക്ക് തുല്യമായിട്ടുള്ള ട്രീറ്റ്മെൻറ്റ് ആകും. അത് ഇതിൻ്റെ ട്രീറ്റ്മെൻറ്റ് കഴിഞ്ഞാൽ ഫുള്ളായിട്ട് യങ് സ്റ്റേജ് ആയിടും.
அங்கே வைக்கப்பட்டிருந்த ஒரு கிண்ணத்தை எடுத்து காட்டியவர், அது ஒன்பது வகையிலான உலோகங்களால் உருவாக்கப்பட்டது என்று கூறினார்.
அதை இடமும் வலமும் நூற்றி எட்டு முறை மற்றொரு உலோகத்தால் உரசினால் ஓம் என்கிற ஒலி எழுவதையும் அது மனதுக்குள் பல்வேறு ஆச்சரியங்களை ஏற்படுத்தும் என்றும் விளக்கினார்.
ഒൻപത് ലോഹങ്ങൾ കൊണ്ടുള്ള കിണ്ണിയാകും. ഇത് കരിമ്പനയുടെ കോലാകും. ഇത് നമ്മളിങ്ങനെ കിടന്ന് തൂങ്ങിനാ ഇന്ന് മെഡിസിന് ഒരു പശു കാട്ടിൽ നിന്ന് സ്വയം ഇട്ടിരുന്ന പാൽ തുള്ളികളെ തുള്ളി വിടാൻ സമയത്ത് ഇത് ധാര ചെയ്ത വ്യക്തി കണ്ണടച്ചിരുന്നതിന് നൂറ്റിയെട്ട് പ്രാവശ്യം ഇത് റൈറ്റ് സൈഡും നൂറ്റി ലെഫ്റ്റോട് കറക്കുമ്പോഴേക്കും ഓം നാദം നമുക്ക് അഞ്ച് അവസ്ഥ ഇരിക്കും. മൂന്ന് നമ്മളിരിക്കും അബോധാവസ്ഥ, ബോധാവസ്ഥ, സുബോധാവസ്ഥ, ബ്രഹ്മാവസ്ഥ, ജ്ഞാനാവസ്ഥ. ഈ സമയത്താക്കും ഇത് നൂറ്റിയെട്ട് പ്രാവശ്യം വൺ ഓഫ് എയ്റ്റ് റൗണ്ട് ചെയ്യുമ്പോഴേക്കും ഓം നമ്മളെ ബ്രഹ്മത്തിൽ ഓം നാദം.
இதே போல மற்றொரு கிண்ணம் பஞ்சலோகங்களால் செய்யப்பட்டிருந்தது. இதிலிருந்து மின்சார அதிர்வுகள் வெளிப்படும் என்றும் அதுவும் மருத்துவத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறினார். நாம் அந்த மின்சார அதிர்வுகளை தொட்டு பார்த்து உணர்ந்து கொண்டோம்.
നാനൂറ് വർഷം മുന്നാടി ഇലക്ട്രിസിറ്റി കണ്ടുപിടിച്ചിருக்கு. ഇലക്ട്രിസിറ്റി കണ്ടുപിടിച്ചതിനാ അരണി കോലാക്കും. ഈ പണ്ട് ഈ ഫയർ എടുക്കുന്നത്, இந்த തീയൊക്കെ എടുക്കുന്നത്, இந்த രണ്ട് കാര്യം ആക്കും. ഇത് പഞ്ച അഞ്ച് തരത്തിലുള്ള മെറ്റൽ ആക്കും, പഞ്ചലോകം ചൊല്ലുകാർ. ഇത് വേണാട് നാട്ടിലെ രാജ്യം റോയൽ വിളമ്പാക്കും. നമ്മളിന്ന് നാനൂറ് വർഷം മുമ്പായിട്ട് നമ്മൾ ഉള്ളംകാലിലെ இந்த ഉച്ചതലയിലെ ഉള്ളംകാലിലേക്കുള്ള ഒരു നെഗറ്റീവ് എനർജി ഒബ്സർവ് பண்ணுறதுக்கு പണ്ട് കറണ്ട് യൂസ് பண்ணுறது. ஆனால் ഇപ്പോഴേക്കും ഒരു ബൾബ് കത്തുന്നത് രണ്ട് വയർ വേണം. എന്താ இந்த ஒயர் வர சொல்லிட்டு നമ്മളെ ഉയർ പോയിട്ട് அந்த വല്ല കിണ്ണി വെച്ചിട്ട് മറ്റു വയറിനെ കൊണ്ട് കൊടുത്തന്നെ ഇത് നമ്മൾ റൗണ്ട് അടിച്ചാൽ ബൾബ് കത്തിടും. അപ്പോൾ നോക്കണം ഇലക്ട്രിസിറ്റി വരുന്നത്. ரொம்ப தியரி இருக்குது. தொட்டானே ஷாக் அடிச்சிடும். தொட்டது. അപ്പോൾ അത് ഇപ്പോഴത്തെ ഫോർ ഹൺഡ്രഡ് ഇയേഴ്സ് മുന്നാടി കറണ്ട് കണ്ടുപിടിച്ചിരിക്കുക. അത് ലൈറ്റ്
தொடர்ச்சியாக அடுத்த சுரங்கப்பாதை வழியாக சென்றோம்.
அங்கே ஆச்சரியமான பல பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. இது முற்றிலும் பெண்களுக்காக பயன்படுத்தப்படும் மருத்துவ அறை. Kerala மாநிலம் அமரவிளையில் இருக்கும் சரித்திர மாளிகைக்குள் ஆச்சரியங்கள் நம்மை தொடர்ந்து பற்றியபடியே இருந்தன. பூமியின் அடிப்பகுதியில் உருவாக்கப்பட்டிருந்த சுரங்கங்களின் வழியாக சென்றபோது பெண்களுக்கான அறைப்பகுதி வந்தது. இங்கிருக்கும் நீளமான தொட்டியில் கர்ப்பிணி பெண்களை படுக்க வைத்து மூலிகை சிகிச்சைகள் செய்தால் சுகப்பிரசவம் ஏற்படுமாம். ஏறக்குறைய ஒன்பது நாட்கள் அந்த சிகிச்சை மேற்கொள்ளப்படும் என்று கூறுகிறார்கள்.
പെൺപിള്ളേർക്ക് மட்டும் ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் இங்கே இருக்குது. ഇവിടെ ലേഡീസിൻ്റെ ട്രീറ്റ്മെൻറ്റ് ലേഡീസാക്കും ട്രീറ്റ്മെൻറ്റ്. ഇവിടെയും മൂന്നാല് ട്രീറ്റ്മെൻറ്റ് இருக்குது. இந்த பூவணங்குள்ள கட்டில் இருக்குது, அங்கே രക്തം കൊണ്ടുള്ള തൊട്ടിൽ இருக்குது, ചികിത്സാ പാത്രങ്ങൾ, കൺവിളക്ക് இருக்குது. இந்த கൺவிளக்கில் தீ போட்டுனா இந்த இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணது அந்த லேடிக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட்டு ശരിക്കും പറഞ്ഞാൽ കംപ്ലീറ്റ് ആയതിന് ശേഷമാണ് ഇതിൻ്റെ ആണെന്നുണ്ടെങ്കിൽ ട്രീറ്റ്മെൻറ്റെല്ലാം ക്ലോസ് பண்ணுന്നത്. ഇത് അമ്മത്തോണിയാണ്. ഇത് ഡെലിവറി பண்ண, അതായത് പ്രസവ സംബന്ധ ചികിത്സ ചെയ്യുന്ന അമ്മമാരുടെ നയൻ ഡേയ്സ് ട്രീറ്റ്മെൻറ്റ് നടക്കുന്നത് ഇതിനകത്താണ്. ഇവിടെ തൈലാദിവാസം പ്രത്യേകിച്ച് മെഡിസിനൊക്കെ മേക്കപ്പ് ഇവിടെ വെച്ചാണ്. അപ്പോൾ ഈ ഡെലിവറി ചെയ്യുന്ന അമ്മമാരുടെ അതായത് ലക്ഷറി സുഖ ചികിത്സ നടക്കുന്ന സമയത്തിന് അമ്മത്തോണി എന്ന് ചൊല്ലുവാ പറയുന്നത്. അപ്പോൾ ഇതിനകത്താണ് ഫുൾ ട്രീറ്റ്മെൻറ്റ് ചെയ്തത്. ഇത് രക്തം എന്നാണ് റെഡ് സാൻഡിലാക്കുക. അപ്പോൾ ഇവിടെ ടോയ്ലറ്റുകൾ இருக்குது, കോണിപ്പടികൾ இருக்குது, മെഡിസിൻസ് എല്ലാം മേക്ക് ചെയ്ത് തന്നെ ഔഷധ അപ്പോൾ അതെന്ന് പറഞ്ഞാൽ അടിച്ചു വിട്ടിട്ടുള്ള റിലേഷൻ വരുന്ന ഒരു റൂമൊക്കെ ഇங்கே இருக்குது. അപ്പോൾ ഇതെല്ലാമേ ഇங்கே வந்துட்டு ഇപ്പം ഒരു ലക്ഷറി ട്രീറ്റ്മെൻറ്റ് നാനൂറ് വർഷം മുന്നാടി ഇത് இந்த ஏரியா இருந்திருக்கு.
இங்கு பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கழிவறை, குழந்தைகளுக்கான மரத்தொட்டில் போன்றவையும் காண கிடைத்தன. இதன் அருகே மூலிகைகளை காய்ச்சும் இடம் இருந்தது. பெரிய பெரிய பானைகள் அடுப்புகளின் மீது வைக்கப்பட்டிருந்தன. சில பானைகள் மேலே தொங்கிக் கொண்டிருந்தன. இங்கே மேலும் ஆச்சரிய சத்தத்தையும் கேட்க முடிந்தது. அது இங்கிருக்கும் கதவுகளை திறந்தால் கேட்கும் சத்தம்.
ஆம், யானை பிளிறுவது போன்ற சத்தம் கேட்கிறது. இதை அலாரம் போன்ற எச்சரிக்கைக்காக செய்திருக்கிறார்கள்.
നമ്മൾ ഈ വാതിലിനൊരു വലിയൊരു വലിയൊരു പ്രത്യേകതയുണ്ട്. എന്താണെന്ന് ചോദിച്ചു കഴിഞ്ഞാൽ ഈ വാതിലിനെ നാദ കവാടമെന്നും മന്ത്ര കവാടം എന്നുള്ള പേരിലാണ് അറിയപ്പെട്ടത്. നാലായ യാമം വെളുപ്പിന് മൂന്ന് മണിക്ക് ഇവിടുത്തെ എത്ര കഴിഞ്ഞാൽ ഇവിടുത്തെ കാരണവർ ഉറക്കണീറ്റ് കഴിഞ്ഞാൽ ഈ കാണുന്ന വാതിൽ തുറന്നു കഴിഞ്ഞാൽ ആന ചിഹ്നം വിളിക്കുന്ന രീതിയിൽ സൗണ്ട് കേൾക്കും. അപ്പോൾ അത് ഈ സൗണ്ട് അലാറമായിട്ട് എല്ലാ അകത്തറകളിലും എത്തിയിരുന്നു, തുരങ്കം വഴി എല്ലാ റൂംസിലും എത്തിയിരുന്നു. അപ്പോൾ നോക്കി ഇപ്പം നമുക്ക് അറിയാം, നോക്കിയിട്ട് ഇപ്പോൾ നോക്കണം, നമ്മൾ ആ ഷഷ്ടി രവി അത് പിന്നെ കൂടും. ഈ രണ്ടും അടച്ചാണ്.
இப்படி சரித்திர மாளிகையில் ஏராளமான ஆச்சரியங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நம் தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட இதுபோன்ற சரித்திர மாளிகைகளை உருவாக்கலாம் என்று கூட தோன்றுகிறது. அத்தனைக்கும் தேவை சரித்திரம் மீதான தேடலும் ஆர்வமும் தான்.